எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RajanilaiTV, channel of astrology.
RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். ராஜநிலை எண்கணிதம் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வருகிறார் திருப்பூர் சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியமே யாருக்குமே இருக்க மாட்டேங்குது, அதிக அளவுல இருக்க மாட்டேங்குது. பாத்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்துருச்சு. பட் இருந்தாலுமே அந்த குழந்தைக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்குது. அதுக்கு எண் கணிதம் சார்ந்த முறையில தீர்வு ஏதாவது இருக்குங்களாங்க ஐயா?
கண்டிப்பா ராஜநிலையில் உண்டுங்க. இது வந்து இன்றைய காலகட்டத்துல பெருமளவுல பேசக்கூடிய விஷயமா இருக்குது. அருமையான கேள்வி. ஏன்னா இன்றைக்கு அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 குழந்தை 10 குழந்தை பெற்ற காலமெல்லாம் இருக்குது. இப்போ எங்க அப்பா எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க தாத்தாவுக்கு 10 குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
எங்க அப்பா வந்து 6வதா பிறந்தங்காட்டி ஆறுமுகன் பேர் வச்சிருக்கிறாங்க. எங்க அத்தை வந்து கடைசியா 10வதா பிறந்தங்காட்டி பார்வதினு பேர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. 4வதா எங்க பெரியப்பா ஒருத்தர் நாகராஜன் பேர் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு தொடர்கதையா சொல்றது வழக்கத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி 10 குழந்தைகள் பெற்ற காலமெல்லாம் போய் இன்றைக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே வந்து ரொம்ப தவமா தவம் இருக்க வேண்டிய காலகட்டத்துக்கு இப்போ மாறிட்டோம். ஏன்னா அதுக்கு வந்து நம்மளுடைய நாகரிக வளர்ச்சியும் சரி, நம்மளுடைய உணவு முறைகள், நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்ம இருக்கக்கூடிய இருப்பிட சூழ்நிலை எல்லாமே மாறி போனங்காட்டி நம்ம உடல் நிறைய ஹார்மோன் சுரப்புக்காக உடல்நிலைய கூறுகளுமே மாறி போச்சு இன்னைக்கு. அந்த மாதிரி வந்து காலகட்டத்தில் இருக்கிறதுனால இந்த குழந்தை பாக்கியம் இன்னைக்கு நிறைய பேர் நம்மகிட்ட வர டெய்லி ஒரு 10 கிளைண்ட் வந்தாங்கன்னா அது குறைஞ்சது ஒரு 4 கிளைண்டாவது இந்த குழந்தைய பத்தி கேட்பாங்க. அது நிதர்சனமான உண்மைதான். குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம ராஜநிலை எண்கணிதத்துல தீர்வு இருக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா தீர்வு உண்டு. அந்த மாதிரி கொடுத்து நாங்கள் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இது என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன இந்த நடைமுறை வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்குமே அந்த குழந்தை பாக்கிய பிரச்சனையும் வரதில்லை. மேக்சிமம் ஒரு சில பேத்துக்கு லேட்டா கிடைக்குது, ஒரு சில பேத்துக்கு கல்யாணம் ஆனோடனே கிடைச்சிருது. ஆனா இன்றைய காலகட்டத்துல வந்து உங்களுக்கு பெருமளவுல அந்த குழந்தை பாக்கியம் ஏங்கி இருக்கக்கூடிய காலகட்டமா மாறிடுச்சு. அப்போ அந்த மாதிரி ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா அவங்களுடைய அஞ்சாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் அவங்க ஜாதகத்திலேயே வந்து சில பாவகிரகங்கள் இருக்கிறது, அந்த அஞ்சாம் பாவம் கெட்டு போய் கிடக்கிறது, ஒன்பதாம் பாவம் பெண்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவம் சேர்ந்து பார்க்கணும், ஒன்பதாம் பாவம் அந்த கர்ப்பப்பைன்னு சொல்லுவோம், அந்த ஒன்பதாம் பாவம் சார்ந்த பாவங்களும் அங்க வீக்கா இருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஏற்படுகின்ற பொழுது குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. அப்போ ஆண்களுடைய ஜாதகத்துல வந்து வீரியம் இருக்கணும், வீரியம் மூன்றாம் இடங்கிறத வீரியஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஐந்தாம் பாவம் கெட்டு போயிருக்க கூடாது. அந்த ஐந்தாம் பாவம் அவருக்கு பலமா இருந்தா தான் குழந்தை பாக்கியம் வந்து உருவாகும். அப்போ அந்த ஸ்தானங்கள் ஏதாவது அவங்க ஜாதக குறைபாடு இருக்கிற பட்சத்தில் அங்க குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கரு உருவாகுது, உருவாகி வளர்ச்சியாகாம அபார்சன் ஆகிருது.
சில பேத்துக்கு கருவே உருவாக மாட்டேங்குது. அப்போ சில பேத்துக்கு வந்து குழந்தை பிறந்து மூளை வளர்ச்சி, குழந்தை ஏதாவது மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையா பிறக்குது, ஊனமுற்ற குழந்தைகளா பிறக்குது. இது எல்லாமே அந்த ஐந்தாம் பாவம் குழந்தை சார்ந்த பாவத்துக்குள்ள வந்துடுது. அப்ப அதை நம்ம கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில தான் அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் வருதுன்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த குழந்தை பாக்கியம் டிலே ஆகிறவங்க, குழந்தை பாக்கியம் தங்காம அபார்ஷன் ஆகிறவங்க, உருவாகவே இல்லாம இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் மொபைல் நம்பர் வச்சிருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ அதுக்கு ஒரு உதாரணமா நம்ம சொல்ல போனோம்னா, எனக்கு தெரிந்த வாடிக்கையாளர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா, அவருடைய கணவன் மனைவிக்கு கிட்டத்தட்ட திருமணமாகி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து 3 ஆண்டுகள் ஆயிருச்சு. 3 ஆண்டுகள் ஆயிருச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. கிடைச்சு என்ன ஆயிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 2 டைம் அபார்ஷன் ஆயிருச்சு. பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க.
ம்.
இதுல என்ன நடந்திருக்குது, நான் ஆய்வு பண்ண விஷயத்துல அங்க என்ன புலப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்துல அந்த ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் வீக்கா இருக்குது, பாவகிரகங்கள் சூழப்பட்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனைவி பெண் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பர்ல நாங்க குழந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல கடைசியில பாத்தீங்கன்னா 43ங்கிற எண் இருக்குது. இந்த 43 ராஜ நிலையில ஒரு தீமையான எண், நிறைய இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான எனர்ஜி உள்ள எண். சரிங்களா? பாருங்க, அந்த பொண்ணு பயன்படுத்தக்கூடிய எண்ல மொபைல் நம்பர்ல குழந்தைகள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல 43ங்கிற எண் இருக்குது. அவருடைய கணவர் இருப்பார் இல்லையா, அவருடைய கணவருடைய மொபைல் நம்பர்ல அந்த ஸ்தானம் வந்து ஒரு சுமாரான எண்ணா இருக்குது. மீடியமும் இல்லாம, அதாவது பலனும் இல்லாம மோசமான இல்லாம மீடியமான எண்ணா இருக்குது. ஆனா அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனத்துல அதுல குழந்தையை சுட்டி காட்டும் இல்லையா, அவர் பயன்படுத்தக்கூடிய வாகன எண்ணில் பாத்தீங்கன்னா குழந்தை ஸ்தானத்துல 43 இருக்குது. இது எப்படி மேட்ச் ஆச்சு? இதெல்லாம் நான் பார்த்து வியந்து போன விஷயம். அப்ப அவங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல அந்த கிரக நிலையில அழகா போய் உட்காந்து பயணம் பண்ணிட்டே இருக்குது. அவங்க யூஸ் பண்ற கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த நம்பர் வச்சிருக்கிறாங்க, அதுல 43 குழந்தைகள் ஸ்தானத்துல இருக்குது. இவரு யூஸ் பண்ற நம்பர் வண்டி நம்பர் பாத்தீங்கன்னா 89 43, அதுல குழந்தையை குறிக்கக்கூடிய இடத்துல அதே 43 வந்து உட்காந்துருக்குது. நான் பார்த்து சொன்னோன்னே அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த குழந்தை பாக்கியம் அவங்க ஜாதகத்துல என்ன வீக்கா இருக்குதோ அதுக்கு தகுந்த எண்களே அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்களே வந்து உட்காந்து அது என்ன ஆகுதுன்னா, அந்த பாவத்துக்கு நெகட்டிவான விஷயத்தையுமே கூட்ட தினசரி இயக்க இயக்க அந்த நெகட்டிவான பலன்கள் மேலோங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலையை அந்த கிரகங்கள் ஏற்படுத்தி வச்சிருது. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த எண்களை மாத்திக்கிங்க, நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்களை உங்களுக்கு சாதகமான எண்களை மாத்தி அதுக்கு நீங்க வலிமையை தினசரி நீங்க இயக்கிட்டே இருக்கிறதே அது ஒரு பரிகாரமா போயிடும். தினசரி இயக்க இயக்கவே உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு நல்ல டாக்டரை போய் சந்திப்பீங்க, இல்லைன்னா மருத்துவ முறையை மாத்துவீங்க, ஒரு ஒரு இருப்பிடத்தை மாத்துவீங்க, இல்ல உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க தொழிலை மாத்துவீங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது உங்களுக்கு அந்த அந்தாமாவை இயங்கக்கூடிய சூழ்நிலையில அது உருவாக்கி கொடுத்துருது. இப்போ கொடுக்குகின்ற பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இருக்கக்கூடிய சூழலை மாத்தி கொடுக்குது. இந்த மாதிரி எல்லாம் சில பேருக்கு நடந்திருக்கிறத நம்ம சொல்றோம். இப்போ அந்த எண்களை மாத்தி கொடுக்குகின்ற பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கி கிடைக்குது. அந்த நான் சொன்ன நபர்களுக்கு கிடைச்சிருக்குது. 1.5 ஆண்டுகள் கழித்து கிடைச்சதுங்க. உடனே கிடைக்குன்னு நான் சொல்லல, சரிங்களா? பெருமைக்காக நாம இதை பத்தி பேசல. அவங்க நான் சொல்ற வழிமுறைகளை பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தினதுக்கு அப்புறம் சில மாறுதல் ஆட்டோமேட்டிக்கா நடந்தது. நடந்த பிறகு 1.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க கன்சீவ் ஆனாங்க. கன்சீவ் ஆகி அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஓகே.
சரிங்களா? இது எதுக்காக சொல்ல வரோம்னா, அந்த ஜாதகத்தோட கனெக்ட் ஆகி தான் அந்த நெகட்டிவான எண்கள் உங்க கூடவே பயணம் பண்ணுது. அவங்களுக்கு குழந்தை ஸ்தானத்துல 43 இருக்குது, இவர் பண்ற பயன்படுத்துற வண்டியில அந்த 43 வந்து உட்காந்துருக்குது குழந்தை ஸ்தானத்துல. அது கோர்வையாவே தான் போகுது. அப்ப அந்த எண்களை மாத்தி கொடுக்கின்ற பொழுது அவங்களோட மனநிலை மாறுது. அப்ப அவர் வந்து ஒரு தொழில் நிறுவனத்துல வேலை செய்யறதா அந்த பணிபுரிகிற டென்ஷன் மன உளைச்சல்ல வந்து அவரோட உடல்நிலையே மாறிடுது.
ம்.
நைட்டு போல வேலை செய்ய வைக்கிறாங்க, அவரோட உடல்நிலை மனநிலையெல்லாம் மாறி போயிருது.
மாறுது. ம்.
அப்ப இந்த எண்களை மாத்தணும்னு என்ன ஆகுதுன்னா, அந்த தொழிலை வந்து வேற பக்கம் மாத்துறாரு, வேற இடத்துல வேற அதே வேலையை இன்னொரு பக்கம் போய் கம்பெனியை மாத்துறாரு.
ம்.
அங்க போய் வேலை செய்யும் போது என்ன ஆகுது, 9 மணிக்கே வேலை முடிஞ்சிருது, நேரமா வீட்டுக்கு வந்துடுறாரு. அவருடைய மனநிலை, அவருடைய உடல் ஆரோக்கிய சூழ்நிலை எல்லாமே மாறுது.
ம்.
அப்ப அந்த மாற்றத்தை இந்த எண்கள் கொடுக்குது. அந்த குழந்தை தன்மை உருவாகிறதுக்கு உண்டான விஷயங்களை சூழ்நிலையே அது மாத்துது.
ம்.
அப்புறம் ஒரு வீட்டுல ஒருத்தர் இருக்கிறார், அந்த வீட்டுல வந்து சூரிய வெளிச்சமே வராது, அந்த வீட்டினுடைய அமைப்பு சிறப்பே இல்லை.
ம்.
அப்ப அந்த வீட்டையும் மாற்றக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்குது.
ம்.
அந்த கரு உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எது எது நெகட்டிவா இருக்குதோ நாங்க மாத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் அது எல்லாத்தையுமே அவங்க மாற்றக்கூடிய சூழ்நிலையை அது ஆட்டோமேட்டிக்கா மாத்துது. மாத்துகின்ற பொழுது அது எல்லாமே அவங்களுக்கு கோர்வையை அந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கின்ற பொழுது 1.5 வருஷத்துல அவங்களுக்கு கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்துருச்சு. இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா அவங்க நினைக்கிறாங்க. அவங்க மூலியமா இன்னும் குழந்தைகளா தம்பதியே எங்கிட்ட அவங்க மூலியமா ஒரு 10 கிளைண்ட் வந்திருக்கிறாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே அந்த முறைகள் எடுத்து சொல்லி அவங்களை புரிய வைக்கிற கிளைண்ட் கிட்ட, அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இந்த எண்களை அவங்க பயன்படுத்துறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய இதுலயும் அந்த எண்கள் பயணம் பண்ணிட்டு இருக்குது, அவங்க கணவருடைய சுட்டி காட்டுற இடத்துலயும் அந்த எண்கள் பயணம் பண்ணிட்டே இருக்குது. இதையெல்லாம் புரிஞ்சுக்குங்க நீங்க. அப்போ அது ஏன் தன்னை போல வந்தது? ஆனா ரெண்டு இடத்துலயும் அந்த நம்பர் வந்திருக்கு இல்லையா? கரெக்டா பர்டிகுலர் ஒரு பாவத்தை குறிக்கூடிய இடத்துல அந்த எண்கள் ரோல் பிளே பண்ணது பாத்தீங்களா?
ஆ.
அப்ப அவங்களுக்கு அதை விளக்கம் கொடுத்து இதெல்லாம் மாத்தி அமைச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லி வர வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்குமே நாங்க வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்து அவங்கள புரிய வைக்கிறோம். புரிய வச்சு இதை பயன்படுத்தும் பொழுது இந்த பாவங்கள் இயங்குங்கன்னு நான் சொல்றேன். நான் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து அதை ஏன் மனப்பூர்வமா ஏத்துக்கிறாங்க.
ம்.
ஏற்றுக்கொண்டு அதை மனப்பூர்வமா அவங்க பயன்படுத்துகின்ற பொழுது வெற்றி கிடைக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் சொல்லிட்டே போல ராஜநிலையில ராஜநிலை எண்களை மாத்தி குழந்தை பிறந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம், சிறந்த உதாரணம். இந்த ராஜநிலை மேலும் மேலும் சாதனைகள் படைத்துக் கொண்டேதான் இருக்கிறது.
எல்லா பிரச்சனைகளுக்கும் ராஜநிலை எண்கள் வந்து தீர்வு சொல்.
தீர்வு உண்டுங்க. நீங்க நம்பிக்கையோட பயன்படுத்தினால் ராஜாவாகவே வாழ முடியும். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அதுல ராஜாவா இருப்பீங்க, அவ்வளவுதான். ராஜானா உலகையாளர் ராஜான்னு சொல்ல வரல, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்ததுல நீங்க ராஜாவா ஜொலிப்பீங்க. ஏன்னா நான் ராஜநிலை எண் கணிதம் படிக்கிறதுக்கு முன்னாடியே மனைவிட்டு சொன்ன வார்த்தை இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த கலையை நான் எப்ப போய் படிச்சுட்டு வரேன்னா நான் இந்த ஃபீல்ட்ல ராஜாவே திகழவேன்னு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு அந்த சூழ்நிலைக்கு நான் உருவாயிட்டேன். அந்த நிலைக்கு அது மாற்றும். அதுதான் என்னுடைய கருத்து.
ஐயா, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும், ராஜநிலை எண்கணிதம் சார்ந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னதுக்காக RajanilaiTV சார்பாக நன்றிங்க ஐயா.
RajanilaiTV நேயர்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.